அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. இன்னைக்கு நாம பார்க்க போறது கடந்த மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான எம்புரான் திரைப்படத்துல முல்லை பெரியாறு அணையை பற்றி தமிழர்களுக்கு விரோதமான கருத்துக்கள் இடம்பெற்றிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த செய்திகளில் உண்மைத்தன்மை எவ்வாறு இருக்கிறது, மேலும் மலையாளிகளுக்கு தொடர்ச்சியாக தமிழரின் மீது இப்படிப்பட்ட வன்மம் செலுத்துகின்ற மனநிலை எவ்வாறு வந்தது போன்ற செய்திகளை தான் இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லூசிஃபர் என்கிற ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்துல மோகன்லால், பிருத்திவிராஜ் மற்றும் மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் போன்றவர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை இயக்கியவர் பிருத்திவிராஜ். இந்த படத்தின் இரண்டாவது பாகமாக கடந்த மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த எம்புரான்ங்கிற ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படத்தையும் பிருத்திவிராஜ் சுகுமாரன் தான் இயக்கியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்துல பிரதான கதாபாத்திரத்துல மலையாள சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் நடிச்சிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் போன்ற புகழ்பெற்ற உச்ச நட்சத்திரங்கள் அந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல முல்லை பெரியாறு அணையை பற்றி நெடும்பள்ளி அணை என்ற ஒரு பேர்ல பேர் மாற்றி மஞ்சு வாரியர் பேசுற மாதிரி ஒரு வசனம் வருது. அதுல மஞ்சு வாரியர் பேசுறப்ப தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்கு திருவிதாங்கூர் மகாராஜா இந்த நெடும்பள்ளி அணை கட்டப்பட்ட இடத்த பிரிட்டிஷ்காரனுக்கு இனாமா கொடுத்தாரு. அந்த இனாமா கொடுத்த மன்னரும் போயிட்டாரு, அந்த பிரிட்டிஷ்காரனும் போயிட்டான். இப்போ அந்த ஆபத்து இதுவரை நீங்காம இருக்கு. அந்த அணையின் இரண்டு ஷட்டர்களை திறந்தால் கூட கேரளாங்கிறது வெள்ளத்துல மிதக்கும். அணையை குண்டு வச்சு தகர்த்தா கேரளாங்கிறதே அழிஞ்சு போகும். எனவே அந்த அணை இல்லாமல் இருப்பதுதான் நல்லது என்ற மாதிரி ஒரு வசனத்தை அந்த மஞ்சு வாரியர் தன்னுடைய அந்த திரைப்படத்துல பேசியிருக்கிறாங்க. குறிப்பா இந்த முல்லை பெரியாரை பற்றி எப்போதுமே தவறான கருத்துக்களை பரப்புவதில் மலையாளிகள் தீவிரமாக இருக்கிறார்கள். முல்லை பெரியாறு அணை என்பது பாதுகாக்கப்பட்ட, முற்றிலும் அறிவியல் பூர்வமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு அணை. இந்த அணைக்கு எந்தவித பாதிப்பும் எப்போதும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்கிற முன்னெச்சரிக்கையோடு தான் அந்த அணையை கட்டின பென்னி குயிக் அதுல கவனமா இருந்து அந்த அணையை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அந்த அணையை பரிசோதனை செய்து பார்க்கிற விஞ்ஞானிகள் கூட இப்படிப்பட்ட அணை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு உறுதியாக இருக்குங்கிற நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் மலையாளிகள் இந்த அணை மூலமாக அதிகம் பயன்பெறுவது தமிழர்கள் என்ற ஒரே காரணத்தினால இந்த அணை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு போலியான தகவல்களை பரப்பிக்கொண்டே இருக்கிறாங்க.
டேம் ட்ரிபிள் நயன், அதாவது டேம் ஒன்பது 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 என்ற ஒரு திரைப்படம் ஒரு காலத்துல வெளியானப்போ அப்போது முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த படம் பேசுகிற கருத்துக்கள் முல்லை பெரியாரை பற்றி தவறான கற்பிதங்களை உண்டாக்கிவிடக்கூடிய அபாயத்தில் இருக்கிறதுனால அந்த படத்தையே ஜெயலலிதா தடை செஞ்சாங்க. அதோட மட்டுமில்லாமல் அந்த மலையாளிகள் தங்களுக்குள்ளாக வேடிக்கையாக பேசிக்கொள்ளுகின்ற ஒரு வார்த்தையாக தமிழர்களை குறிக்கின்ற சொல்லாக பாண்டிங்கிற ஒரு சொல் இருக்கு. அதாவது பாண்டின்னா திருடன், முட்டாள், பெண்களை கூட்டி கொடுத்து தொழில் செய்கிறவன், ஏமாத்துக்காரன். நீங்க எந்த வசவு மொழியையும் வச்சு அதுக்கு நீங்க பொருத்தினாலும் மலையாளத்துல அதுக்கு சரியான ஒரு ஒரு சொல்னா இந்த பாண்டிங்கிற இந்த சொல்லு தான். இந்த பாண்டிங்கிற சொல்லை வைத்துக்கொண்டு மலையாள திரைப்படங்களில் தமிழர்கள் மீதான வன்மத்தை வெளிப்படுத்திய காட்சிகள் ஏராளம் உண்டு. ஒரு மோகன்லால் படம் தான் அதுவும். அதுல பக்கத்துல இருக்கிற காமெடி நடிகனை பார்த்து மோகன்லால் வந்து நீ பாண்டி மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லி நகைச்சுவையா சொல்லி சிரிக்கிறதும், அதற்கு பதிலாக அந்த காமெடி நடிகர் நீ தான் பாண்டி மாதிரி இருக்கிறன்னு சொல்லி சிரிக்கிறதும், இது போன்ற காட்சிகள்லாம் மலையாள திரைப்படங்கள்ல நிறைய திரைப்படங்கள்ல இடம்பெற்றிருக்கு. இந்த பாண்டிங்கிற சொல் வந்து ஒரு அழகற்றவனை, அதாவது உருவத்துல ஒரு வடிவமற்றவனை, மேலும் முட்டாள்தனமா இருக்கிறவங்களை குறிக்கிற ஒரு வசவு சொல்லா, ஒரு வசை சொல்லா இருக்கு. இப்ப குறிப்பா நம்ம தமிழ் சமூகத்துல ஒரு நல்லா படிக்காத பிள்ளைய பார்த்து ஏன்டா முட்டாள் மாதிரி இருக்கிற, நல்லா படிடான்னு சொல்றோம் இல்லையா? அதே போல கேரளா வீடுகளில் ஒரு நல்ல கல்வியை பெறாத அல்லது மோசமான நடத்தை உள்ள சிறுவர்களை அந்த பார்த்து பேசுகிற ஒரு வசவு சொல்லாக இந்த பாண்டிங்கிற ஒரு சொல் இருக்கு. இந்த சொல்லை வைத்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் தமிழர்கள் மீது மலையாளிகள் கொண்டிருக்கின்ற அந்த வன்மத்தை. இதற்கு என்ன அடிப்படையா இருக்குன்னா, தொடர்ச்சியா மலையாளிகள் வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய இனமாக இருக்கிறார்கள். எனவே அடிக்கடி பாண்டியர்கள் வந்து அவர்கள் மீது படையெடுக்கக்கூடிய அபாயம் இருந்து கொண்டே இருந்தது. எனவே தமிழர்கள் என்றாலே தாக்குதல் நடத்துறவங்க, தங்களை ஏமாத்துறவங்க, தங்களை இருந்து திருடிக் கொள்பவர்கள் போன்ற ஒரு பொது புத்தி அவர்களுக்கு இருக்கு. அதன் காரணமாக தான் இந்த பாண்டிங்கிற இந்த வசைச்சொல் கேரள சமூகத்துல புழக்கத்துல இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஹாப்பி ஹஸ்பண்ட்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்துல நடிகர் ஜெயராம் நடிச்சிருந்தாரு. ஏசியா நெட்ல இந்த படத்தை பற்றி ஒரு நேர்காணல் நடக்குது. அதுல கலந்து கொண்ட நடிகர் ஜெயராம் அவர்கள் இந்த படத்துல நடித்த அனுபவத்தை பற்றி அந்த நெறியாளர்கிட்ட பகிர்ந்து கொள்றாரு. அப்போ அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, இந்த படத்துல வர மாதிரி நீங்க உங்க வீட்டு வேலைக்காரியே சைட் அடிச்சிருக்கீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு ஜெயராம் என்ன சொல்றாருன்னா, நான் என் வீட்டுக்கு வீட்டு வேலைக்காரியை சைட் அடிக்க முடியாது, ஏனென்றால் என்னுடைய வீட்டு வேலைக்காரி கருத்த தடிச்ச போத்து போல இருக்கின்ற ஒரு தமிழச்சி. அதாவது போத்துங்கிறது சொல்லுங்கிறது எரும மாடுன்னு அர்த்தம். எருமை மாடு போல இருக்கின்ற தமிழச்சி என்று சொல்றாரு. இப் அந்த காலகட்டத்தில் இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழ்நாட்டுல ஏற்பட்டுச்சு. எப்போதுமே தமிழ் சமூகத்துல பிற மொழியாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து நிக்கிறது யாருன்னா எப்போதுமே வந்து இந்த திராவிட கட்சிகள் தான். ஏன்னா திராவிட கட்சிகளை சேர்ந்த பெரிய தலைவர்கள் அனைத்து பேருமே பிறமொழியாளர்களா இருக்கிறனால இந்த பிறமொழியாளர்கள் பிரச்சனைகளை திராவிட கட்சிகள் மிக நுட்பமா இருக்கும். அதுல அந்த பிரச்சனை நடிகர் ஜெயராம் பத்தி பிரச்சனை வந்தப்போ அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி இதையெல்லாம் பெரிய பிரச்சனையை ஆக்காதீங்க, இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுருங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. இந்த நடிகர் ஜெயராம் வீட்டிற்கே சென்று அப்போது நாம் தமிழர் கட்சியின் சென்னை பகுதி பொறுப்பாளராக இருந்த அதியமான் இப்படி தமிழர்களை தமிழச்சிகளை அவமானமாக கேவலமாக பேசியது தவறுன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அவர்கள் மீது மிகப்பெரிய வழக்கெல்லாம் போட்டு அவர்களை சிறைப்படுத்திய காட்சிகள்லாம் நடந்தது. குறிப்பா கேரள மலையாள திரைப்படங்கள்ல தமிழர்களை சித்தரிக்கின்ற காட்சி இருக்கு பாருங்க, அது எப்போதுமே வந்து மிக மோசமானதா இருக்கும். தமிழ் தேசிய இனம் வரலாற்றுல ஒரு இன அழிவை சந்தித்த ஒரு இனம். உண்மையிலேயே நாம் திராவிடர்கள் என்று மலையாளிகள் மதித்திருந்தால் இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்துல நடந்த இன அழிவின் போது நமக்கு பக்கபலமாக இருந்து நம்மோடு சேர்ந்து அவர்களும் போராடி இருப்பார்கள். ஆனால் ஈழ அழிவின் போது இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த சிவசங்கரன் மேனன் உள்ளிட்ட அந்த வெளியுறவுத்துறை அதிகாரிகள் பெரும்பாலும் மலையாள இனத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் தான் ஈழ அழிவுல மிக தீவிரமாக இருந்தவர்கள். அதோடு மட்டுமில்லாமல் மலையாள திரைப்படங்கள்ல நிறைய காட்சிகள்ல வந்து தமிழ் இனத்தை பற்றியும் தமிழின தலைவரை பத்தியும் மிக மோசமான சொல்லாடல்கள்ல அவங்க வசவு பாராட்டுற காட்சிகளை பார்க்க முடியுது. வரனே அவசியமுண்ட் என்ற ஒரு திரைப்படத்துல அந்த திரைப்படத்தில் நடித்த சுரேஷ் கோபி என்ற மலையாள நடிகர் நாய்க்கு என்ன பேர் வைக்கலான்னு ஒரு சின்ன பையன் கேட்கிறப்போ தமிழின தலைவரோட பேரை வைக்கலாம், அதாவது பிரபாகரன் பேரை வைக்கலாங்கிற மாதிரி ஒரு காட்சி கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக வெளிவந்தப்போ கடுமையான எதிர்ப்பு அலைகள் வந்துச்சு. இதற்கு முந்தைய ஒரு படமான பட்டின பிரவேசம்ங்கிற திரைப்படத்திலும் இதே போன்ற ஒரு காட்சி இடம்பெற்றுச்சு. குறிப்பா சிங்கள பேரினவாதத்திற்கும் ஈழ போராளிகளுக்கும் நடுவே நடந்த அந்த போரை பற்றி மிக மோசமான கதையாடல்களை உருவாக்குவதில் மலையாளிகள் தேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து இந்த சந்தோஷ் சிவன் இயக்கிய இனம்னு ஒரு திரைப்படமா இருக்கட்டும், ஜான் ஆபிரகாம் இயக்கிய மெட்ராஸ் கஃபேன்னு ஒரு திரைப்படமா இருக்கட்டும், அதோட ராஜீவ் மேனன் இயக்கத்துல தமிழ்நாட்டுல வெளியான கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேங்கிற ஒரு திரைப்படமா இருக்கட்டும், இதுல வர காட்சி அமைப்புகளை நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா நமது ஈழப் போராளிகள் நடத்திய விடுதலை போராட்டத்தை மிக கொச்சைப்படுத்துகிற விதமா காட்சிகள் அந்த திரைப்படங்கள்ல இடம்பெற்றுச்சு. குறிப்பா கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேங்கிற திரைப்படத்துல கதாநாயகர்களில் ஒருவராக நடித்த மம்முட்டி, அந்த மலையாள நடிகர் மம்முட்டியோட கதாபாத்திரம் என்பது இந்திய அமைதிப்படையோட அவர் சேர்ந்து போனப்போ காயம்பட்ட மாதிரி ஒரு காட்சியை அவங்க அதுல காட்டியிருப்பாங்க. இப்படி தொடர்ந்து தமிழர்களை பற்றிய ஒரு வரலாற்று புரிதல் இல்லாத, அடிப்படை தரவுகள் இல்லாத ஒரு பொய்யான செய்திகளை கட்டமைப்பதில் மலையாளிகள் தேர்ந்தவர்கள். இந்த எம்புரான் திரைப்படத்துல நடித்த மோகன்லால் நடிக்கின்ற பெரும்பாலான திரைப்படங்கள்ல தமிழர்களுக்கு எதிரான காட்சிகள் இடம்பெற்றிருப்பது என்பது திட்டமிட்டோ அல்லது திட்டமிடாமலோ தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு வன்முறையாகவே பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா நரன்னு ஒரு திரைப்படம், இந்த திரைப்படத்துல தமிழ்ல பேர் பலகை வைத்ததை எதிர்க்கின்ற ஒரு கதாபாத்திரமாக, தமிழர்கள் கடைகளுக்குள் வருவதை தடுக்கின்ற ஒரு கதாபாத்திரமாக மோகன்லாலோட கதாபாத்திரம் விளங்கும். அதே போல ராவண பிரபுன்னு ஒரு படம், அந்த படத்துல கொங்கு வேளாள கவுண்டர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை, அதாவது தமிழர்களை அவர்கள் மிக இழிவாக பேசுகின்ற ஒரு காட்சி அந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கு. இது போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளியிடுகிற மலையாளிகள் குறித்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமோ, தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்கமோ, அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற தென்னிந்திய திரைப்பட சங்கமோ ஒரு ஆட்சேபனையும் இதுவரை எழுப்பவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மலையாளிகளுக்கு தமிழர்கள் மீது இருக்கின்ற வன்மம் எவ்வளவு எவ்வளவு பெரிய பெருசுன்னா, அக்கறை அக்கறை அக்கறைன்னு ஒரு திரைப்படங்க. அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி, அதுல கதாநாயகன் நடித்த மோகன்லால் வந்து அமெரிக்காவை சுத்தி பார்ப்பார். அந்த படம் முழுக்கவே அமெரிக்காவில் நடைபெற மாதிரி தான் காட்சி அமைப்பு இருக்கும். அதுல பார்க்குறப்போ ஒரு பெரிய கட்டிடத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறப்போ, சென்னையில் இருக்கிற எல்ஐசி பில்டிங்கை பார்த்தே வாய் பொளக்கிற தமிழர்கள் வந்து இது போன்ற கட்டிடங்களை பார்த்தா நெஞ்சி வெடிச்சே செத்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி காட்சி ஒன்று அந்த படத்துல இருக்கும். ஒரு சாதாரண ஒரு திரைப்படத்துல வலிந்து இது போன்ற ஒரு காட்சியை புகுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குங்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் இவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு வெறுப்பு இருக்கு அப்படின்னு. தமிழ் திரையுலக எடுத்துக்கிட்டோம்னா இங்க மலையாளிகளோட ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல புகழ்பெற்ற உச்ச நடிகராக இருந்த எம்ஜிஆர், நம்பியார், ரகுமானு, கரணு, வினீத்து, ஜெயராமு, ஏன்னா பல்வேறு நடிகர்கள், விஜயனு, பல்வேறு நடிகர்கள் வந்து வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து இங்க வந்து மிகப்பெரிய உச்ச நடிகர்களாக திகழ்ந்திருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம மலையாள டைரக்டர்ஸ் ஐவி சசியிலிருந்து, ராமு கரியாட்டிலிருந்து, அதோட மட்டும் இல்லாமல் வந்து ராஜீவ் மேனன்ல இருந்து, இன்னும் பல மலையாள டைரக்டர்கள், ஃபாசிலிருந்து பல மலையாள டைரக்டர்கள் வந்து இங்க புகழ்பெற்ற தமிழ் திரைப்படங்களை இயக்கி இருக்கிறாங்க. நாம மலையாளிகளை வந்தோரை வாழ வைக்கின்ற நிலமாக இருந்து அவங்கள நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம், வாழ்த்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் மலையாளிகள் தமிழர்களை பற்றியும், குறிப்பா இந்த தமிழர்களின் வாழ்வியல் பிரச்சனையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையை பற்றியும் தவறான கற்பிதங்களை வந்து தொடர்ந்து அவங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இந்த முல்லை பெரியாறு என்பது ஒரு சாதாரண அணை அல்ல, அதுல கட்டப்பட்டிருக்கிற அணை சாதாரண அணை அல்ல. ஒரு எட்டு மாவட்டங்களில் வாழக்கூடிய தமிழர்களின் உயிர் ஆதாரத்திற்கு காரணமாக விளங்கக்கூடிய அந்த முல்லை பெரியாறு அணை கேரளா திட்டமிடுவது போல இடித்து நொறுக்கப்பட்டால் இங்கே எட்டு மாவட்டங்கள் மிகப்பெரிய பஞ்சத்துல உள்ளாகும். அதை கருத்தில் கொண்டுதான் பென்னிக்குயிக் என்ற பெருமகன் அந்த முல்லை பெரியாறு அணையை கட்டி முடிச்சாரு. அதை பற்றிய மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம், அந்த வரலாறை நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் வெண்ணிலா எழுதிய நீர் அதிகாரம் என்ற புத்தகத்தை நான் பரிந்துரை செய்வேன். எம்புரான்கிறது ஒரு சாதாரண திரைப்படம் தானே. இந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கிற ஒரு சிறிய காட்சியால் என்ன வித விளைவு வந்துவிட போகிறது என இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யோசிக்கலாம். அந்த படத்துல நெடும்பள்ளி அணை என்று சொல்லி முல்லை பெரியாறு அணையை சுட்டிக்காட்டுவது மட்டும் இல்லாம ஒரு வசனம், அந்த மஞ்சு வாரியார் பேசின வசனங்களோட தொடர்ச்சியா ஒண்ணு வருது. அணையை காப்பாற்ற செக் டேம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவர்களால் எந்தவித பலனும் கிடையாது, அணையே இல்லாம போனாதான் இங்க மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்பது போன்ற ஒரு வசனம் வருது. இந்த வசனத்தை பார்க்கிறப்போ மலையாளிகள் அந்த முல்லை பெரியாறு அணை மீது எவ்வளவு வன்மம் கொண்டிருக்கிறாங்க என்று நம்மால் காண முடிகிறது. இது போன்ற வரலாறை தவறாக கற்பிதம் செய்பவர்களுக்கு நாம் சமூகத்தில் இடமளித்தால் அதுவே வரலாறாக மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் மலையாளிகள் முல்லை பெரியாறு பற்றிய கற்பிதங்களை உண்டாக்கி கொண்டே போவதற்கு நாம் ஒன்று சேர்ந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காவிடில் அவர்கள் முல்லை பெரியாறு அணையை திட்டமிட்டவாறே இடித்து நிற்கக்கூடிய காலமும் மிக விரைவில் வந்துவிடும் என்ற அபாயம் இருக்கிறது. எனவே இந்த எம்புரான் என்ற இந்த திரைப்படத்தை தமிழர்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.